bangladesh இல் செயற்படும் தீவிரவாத குழுக்கள் சிட்டகாங்கில் 2 கோயில்களை தாக்கி சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் மீது தாக்குதலை நடத்தியதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதனையடுத்து குறித்த பகுதியில் வசிக்கும் இந்துக்கள் பாதுகாப்பான தங்குமிடங்களை நோக்கி வெளியேறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இன்று பகல் சிட்டகாங்கில் உள்ள கோட்வாலி போலீஸ் நிலையம் அருகே அமைக்கப்பட்டுள்ள சில வியாபார தலங்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. இந்து சமய அமைப்பான இஸ்கானை தடை செய்ய கோரி பேரணி நடந்து கொண்டிருந்த போதே இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. எனினும் இந்த சம்பவத்தின் போது போலீசாரும் ராணுவத்தினரும் எந்த நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. ஷேக் ஹசீனா தலைமையிலான அவாமி லீக் அரசாங்கம் கடந்த ஆகஸ்ட் மாதம் வீழ்ந்ததிலிருந்து bangladesh இல் இந்து கோயில்கள் மற்றும் தெய்வங்களை இழிவுபடுத்தல் மற்றும் சேதப்படுத்தல் போன்ற சம்பவங்கள் தொடர்கின்றன. இதுவரை 200க்கும் மேற்பட்ட கோயில்கள் குறிவைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சின்மோய் கிருஷ்ணதாஸ் என்ற இந்து மத துறவி தேச துரோக குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார். அத்துடன் இஸ்கான் என்ற இந்து அமைப்பை தடை செய்ய கோரி உயர் நீதிமன்றத்திலும் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மத அடிப்படைவாத அமைப்பு என்று கூறியே அந்த அமைப்புக்கு தடை விதிக்க கோரப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் bangladesh இல் இந்துக்கள் மற்றும் சிறுபான்மையினர் மீது அச்சுறுத்தல்கள் மற்றும் தாக்குதல்களை இந்திய அரசாங்கம் வன்மையாக கண்டித்திருக்கிறது. பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானை விடுதலை செய்ய கோரி இஸ்லாமாபாத்தில் நடைபெற்ற போராட்டத்தின் போது சரக்கு கொள்கலன் ஒன்றிலிருந்து ஒருவரை தள்ளிவிட்டு பாகிஸ்தானிய பாதுகாப்பு படையினர் மிலேச்சத்தனமாக நடந்து கொண்டதாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தின் காணொலி அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. பாகிஸ்தானின் ரேஞ்சர்ஸ் என்று கூறப்படும் பாதுகாப்பு பிரிவினர் போராட்டக்காரரை கொள்கலனில் இருந்து தள்ளிவிட்ட போது அவர் அதிலிருந்து தப்பிக்கொள்வதற்காக கொள்கலனை பிடித்துக் கொள்ள முயற்சிப்பதையும் காட்சிகள் காட்டுகின்றன. பாகிஸ்தானின் முக்கிய எதிர்க்கட்சியான பாகிஸ்தான் தௌஃபிக் இன்ஷாப்பின் தகவல் படி சிறையில் அடைக்கப்பட்டுள்ள இம்ரான்கானின் கட்சி ஆதரவாளரான போராட்டக்காரர் தம்மை ஆயுதமேந்திய அதிகாரிகள் அணுகிய போது ஒரு கொள்கலன் மீது இருந்து பிரார்த்தனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். எனினும் படையதிகாரிகள் சுமார் 3 மாடிக்கு சமமான உயரத்திலிருந்து அவரை கொடூரமாக தள்ளிவிட்டனர் என்று குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. எனினும் அந்த போராட்டக்காரரின் நிலை தெரியவில்லை என்று BBC தெரிவித்திருக்கிறது. பாகிஸ்தானிய தலைநகரின் ஜின்னா மற்றும் அல்டூர் ஒழுங்கையில் கடந்த செவ்வாய்க்கிழமை இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் இம்ரான்கானின் ஆதரவாளர்கள் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதன் போது பல இடங்களில் பாதுகாப்பு படையினருக்கும் அவர்களுக்கும் இடையில் வன்முறைகளும் இடம்பெற்றிருக்கின்றன. இதன் விளைவாக குறைந்தது 6 பேர் கொல்லப்பட்டனர். இதில் 4 பாதுகாப்பு அதிகாரிகளும் 2 பொதுமக்களும் அடங்குகின்றனர். இதுவரை 1000க்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். 2022 நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பை தொடர்ந்து பதவியிலிருந்து வெளியேற்றப்பட்ட கான் கைது செய்யப்பட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார். இலங்கையில் சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இன்று நண்பகல் 12 மணி அளவில் 14ஆக உயர்ந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்திருக்கிறது. இதில் அம்பாறை மாவட்டத்தில் 9 பேரும், புத்தளம் மாவட்டத்தில் இருவரும், பதுளை, திருகோணமலை மற்றும் வவுனியா மாவட்டங்களில் தலா ஒருவரும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை அம்பாறை மாவட்டத்தில் 2 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் பல்வேறு அனர்த்த சம்பவங்களினால் 20 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இன்று நண்பகல் 2 மணி நிலவரப்படி இலங்கையின் 24 மாவட்டங்களில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக 1,32,289 குடும்பங்களைச் சேர்ந்த 4,42,185 பேர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதில் 12,334 குடும்பங்களின் 38,594 பேர் தற்போது 341 பாதுகாப்பு முகாம்களிலும் 45,415 குடும்பங்களைச் சேர்ந்த 1,15,622 பேர் உறவினர் வீடுகளிலும் தங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.